வணக்கம், நான் Vijayakumar. A P N Films YouTube channel மூலமாக சிகரம் தொட்ட சினிமா என்ற இப்பகுதியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த சிகரம் தொட்ட சினிமா அப்படிங்கிற பகுதியில் நாம் பார்க்க போகிற பழைய படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டி யோகானந்த் அவர்கள் இயக்கியிருப்ப இயக்கியது, கண்ணதாசன் அவர்கள் கதைவாசனம் எழுதியிருக்க, லீனா செட்டியார் அவர்கள் கிருஷ்ணன் பிக்சர்ஸ் மூலமாக தயாரித்த படம் Madurai Veeran. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி தமிழ் புத்தாண்டுக்கு வெளியான படம் தான் இந்த படம் Madurai Veeran. இந்த படம் தமிழ் புத்தாண்டுக்கு வெளியாகி எல்லா திரையரங்கிலும் நூறு நாள் அல்லது இருநூறு நாளாக ஓடி வெள்ளி விழா படமாக மாறியது. அவ்வளவு சிறப்பாக மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ரசிக்கப்பட்டு படம் பெரும் வெற்றியை கண்டது.
என்ன உங்கள் குற்றச்சாட்டு? அதை இன்னும் சொல்லவில்லையே.
ஒன்று மரியாதவர் போல் கேட்கிறார். கள்ளர்களை அடக்க வேண்டியவர் நீர், அந்த கடமை ஏற்றவர் நீர், ஊரடங்கு சட்டம் போட்டி மீறினால் தண்டனை என்று
சபை அறியும், நாடறியும், உலகமே அறியும். சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அது அதிலே அடக்கம்.
அந்த சட்டத்தை நீரே மீறினீர்.
தளபதி மீறலாம் என்பது ஒரு விதி.
மீறியது தவறான எண்ணத்தோடு என்பது அரசு சபையின் கருத்து. போனது கள்ளர்களை பார்க்குவார் என்பது அரசு சபைக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகம். கள்ளர்களுக்கு உமக்கும் உறவு உண்டு என்ற அடிப்படையில் எழுந்ததான் இந்த குற்றச்சாட்டு.
இந்த Madurai Veeran அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கும் பட்டியலினத்தவரால் குலதெய்வமாக வழிபட்டு கொண்டிருப்பவர் தான் இந்த Madurai Veeran. அந்த குலதெய்வமாக வழிபடும் மதுரை வீரனை பற்றிய கதைதான் இந்த படம். இதில் மதுரை வீரனாக எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் எம்ஜிஆர் அவர்களும், அவருக்கு ஜோடியாக பொம்மியாக பானுமதியும், வெள்ளையம்மாவாக ப பத்மினியும் நடித்திருப்பார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கதை அம்சத்தை பார்த்தீங்கன்னாக்கா, வாரணவாசி அப்படிங்கிற ஊரோட சேர்ந்த அதிபதி ஒரு மன்னருக்கு பிறந்த ஒரு குழந்தை, நட்சத்திர பலன் சரியில்லாதால அந்த குழந்தையால் அந்த நாட்டுக்கு தீங்கு நடக்கும் அப்படிங்கிறதுனால அந்த குழந்தைய கொண்டு போய் காட்டில் விட்டுடுறாங்க. காட்டில் விட்ட குழந்தைய பல மிருகங்கள் சுற்றி வளைக்குது. ஆனால் எதையும் பார்த்து பயப்படாமல் அந்த குழந்தை சிரிச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த வழியாக வரக்கூடிய பட்டியலினத்தைச் சேர்ந்த சின்னான் சின்னி என்ற தம்பதியர் அந்த குழந்தையை பார்க்கிறார்கள். அந்த குழந்தையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு செல்கிறார்கள். அதற்கு பெயர் வைக்கும்போது அனைத்து மிருகங்களும் சுற்றி இருந்தும் எதையும் கண்டு பயப்படாமல் அஞ்சா நெஞ்சனாக இந்த குழந்தை இருக்கின்றது. ஆகவே இந்த குழந்தைக்கு வீரன் என்று பெயர் வைப்போம் என்று பெயர் வைக்கிறார்கள்.
உள்ள இருக்கு மச்சான்.
உள்ள?
ஆமா, எந்திரிச்சு பாரு. அதோ பாரு, இதோ பாத்தியா?
ஆமா, பாம்பு இருக்கு.
பாம்பு. பாம்பும் போயிடுச்சு மச்சான்.
ஆஹா, ஆனே
மச்சான் போய் தூக்கு மச்சான்.
அது பயமுறுத்துது. ஆனே
போது போது
போயிடுச்சு. ஐயோ, என்ன அழகு, என்ன அழகு
மச்சான். கடவுளா பார்த்தா என்ன கொடுத்திருக்காரு.
இது ஒரு அதிசய குழந்தை.
என்ன அழகா இருக்கு பாத்தீங்களா?
உன்னை போலே இருக்கு. எனக்கு எனக்கு ஆஹா, வா, நாம கொண்டு போய் வளர்ப்போம். வா வா. ஓ ஓ
குழந்தை, அரிய கட்டி குழந்தை, என் கண்ணு குழந்தை. குழந்தை பிறக்கும் போதே வீரமா பிறந்திருக்கு. பாம்புக்கு பயப்படல, யானைக்கு பயப்படல, சிங்கத்துக்கு பயப்படல. ஏமா இப்படி வீரமாவே பிறந்திருக்க, அதுக்கு என்ன பேர் வைக்கலாம்?
வீரன் வச்சிடுங்களேன்.
வீரன் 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 வீரன். போடு போடு போடு. இந்த இந்த குழந்தை வந்ததுல இருந்து எனக்கு என்னமோ இந்த நாடே சௌக்கியமாயிடுங்கிற மாதிரி தோணுது. அதனால இனிமே எல்லாரும் சந்தோஷமா ஆடி பாடி இருக்கணும். எங்க
அப்படி வீரன் என்று பெயர் வைத்து வளர்ந்து அந்த குழந்தை வாலிபனாகிறான். அந்த நேரத்திலே அந்த நாட்டினுடைய அரசு இளவரசி பொம்மி ஆற்றிலே குளித்து கொண்டிருக்கும் பொழுது அடித்துச் செல்லப்படுகிறாள். அவளை வீரன் காப்பாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. வீரன் வீரன் காப்பாற்றுகிறான். இதனால் வீரனை அந்த பொம்மி காதலிக்கிறார். அரசனின் மகள் தன்னை காதலிப்பதை வீரன் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இது நடைபெறாது, நடைமுறைக்கு ஒத்து வராது என்று அவன் ஒதுங்க நினைக்கின்றான். ஆனால் பொம்மி அவனை மீண்டும் மீண்டும் கண் தானாகவே வீடு வந்து பார்த்து அவன் அவனிடம் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த அவள் காதலை புரிந்து கொண்ட வீரன் பொம்மியை காதலிக்க தொடங்குகிறான். அந்த நேரத்தில் தான் பொம்மியின் காதல் அரசனுக்கு தெரிந்து விடுகிறது. அதனால் உடனடியாக பொம்மிக்கு திருமணம் செய்துவிட வேண்டும் என்று பொம்மியின் தாய்மாமனான நரசப்பனுக்கே திருமணம் செய்து வைத்து முடிவெடுத்தார். இதை அறிந்த வீரன் திருமணத்திற்கன்று சென்று பொம்மியை அரண்மனையிலிருந்து தூக்கி வந்து விடுகிறான். தூக்கி வந்து காட்டுக்குள்ளே சென்று விடுகிறான். அவர்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்து தன்னிடம் ஒப்படைக்குமாறு நரசப்பனும் பொம்மியின் தந்தையும் திருச்சி மன்னரை நாடுகிறார்கள். திருச்சி மன்னன் அவன் படைகளை அனுப்பி காட்டுக்குள் இருக்கும் பொம்மியையும் வீரனையும் கைது செய்து திருச்சி அரண்மனைக்கு கொண்டு வந்து விசாரணை மண்டபத்தில் நிறுத்தி வைக்கிறார்.
அப்பொழுது பொம்மியும் வீரனும் சொல்லும் விஷயங்கள் முழுவதையும் கேட்ட திருச்சி மன்னன், இவர்கள் நியாயமான முறையிலே காதலித்திருக்கிறார்கள், உண்மையான முறையிலே திருமணம் செய்து கொண்டார்கள், இதில் எந்த தவறும் எனக்கு தெரியவில்லை, ஆகவே இவர்கள் செய்தது குற்றமில்லை, இவர்கள் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது, அது அங்கீகரிக்கப்படுகிறது என்று சொல்லி அந்த திருமணத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். பொம்மியின் தந்தையையும் மாமன் நரசப்பனையும் திருச்சி மன்னன் அனுப்பிவிடுகிறான். அது மட்டுமில்லாமல் வீரனுக்கு திருச்சி திருச்சியிலேயே படைத்தளபதியாக பதவியும் கொடுத்து விடுகிறார். இப்படி சந்தோஷமாக வீரனும் பொம்மியும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது மதுரையில் திருமலை நாயக்கரின் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே மதுரையிலே வந்து கொள்ளையர்களின் அட்டூழியம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அவர்களை அடக்குவதற்காக ஒரு சிறந்த வீரன் வேண்டும் என்று திருச்சி மன்னனிடம் மறு திருமலை நாயக்கர் கேட்க வீரனை அனுப்பி வைக்கிறார் திருச்சி மன்னர். வீரன் மதுரைக்கு வந்ததும் திருமலை நாயக்கரின் படைத்தளபதியாக இருந்து அந்த கொள்ளையர் கூட்டத்தை பிடிப்பதற்கு முயற்சி செய்கிறான். அந்த நேரத்தில் தான் வீரன் வெள்ளையம்மாவை சந்திக்கின்றான். அவள் ஒரு நாட்டியக்காரி. அவளுடைய அழகில் வீரன் மயங்குகிறான். வீரனின் அழகில் வெள்ளையம்மாள் மயங்குகிறாள். இருவரும் காதலிக்க தொடங்குகிறார். கொள்ளையர் கூட்டத்தில் இருக்கும் பொருட்களை எல்லாம் கொண்டு வந்து அரசனிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவு செய்து வெள்ளையம்மாளும் வீரனும் சேர்ந்து கொள்ளையர் கூட்டத்தின் கூடாரத்துக்குள்ளே போகிறார்கள். அவர்களை கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதை தெரிந்து கொண்டு வந்து விடுகிறார்கள். அவர்களை அரசனிடம் ஒப்படைப்பதற்கு முன்பாக சில சம்பவங்கள் நடைபெறும். என்னவென்றால், அதே மதுரையில் தளபதியாக இருந்த ஒருவன் வீரன் அங்கு வந்து விட்டதால் தன்னுடைய பதவிக்கு மரியாதை இல்லாமல் போய்விட்டது என்று வீரன் மீது கோபம் அடைகிறான். அதே நேரத்தில் நரசப்பனும் அந்த தளபதியோடு இணைந்து கொண்டு வீரப்பனுக்கு ஏதாவது வீரனுக்கு ஏதாவது துரோகம் செய்ய வேண்டும் என்று முடிவு கட்டுகிறார். இந்த நேரத்தில் தான் அந்த நாயக்கர், அரசர் நாயக்கர் வந்து வெள்ளையம்மாளை தன் மனைவியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்து வெள்ளையம்மாள் வீரனை காதலிக்கிறாள் என்று சொல்ல வீரன் மீது அரசனுக்கு கோபம் வருகிறது. வீரனை பற்றி தவறான கருத்துக்களை சொல்ல, வீரன் தான் கொள்ளையர் கூட்டத்தின் தலைவன் என்று பொய்யாக சொல்ல, இதையே காரணமாக கொண்டு திருமலை நாயக்கர் வீரப்பனை மாறுகால் மாறுகை வாங்கச் சொல்லி கட்டளையிட்டு விடுகிறார், எந்த விசாரணையும் செய்யாமல்.
விடு வழியே. இந்த மனைவி கணவனை பார்க்கக்கூடாது என்று தடுக்க யாருக்குமே உரிமை இல்லை. மன்னா, வழக்கு முடிந்து விட்டதா?
தீர்ப்பும் நடந்து விட்டது.
நடந்தது தீர்ப்பா? இதயத்தை சுத்தமாக்கிக் கொண்டு சிந்தித்துப்பார்.
நடந்தது தீர்ப்பல்ல, திரைமறைவிலே நடந்த ஒரு அக்கிரமம். அக்கிரமம் மட்டுமல்ல, அநியாயம். அத்தராத்திரியிலே அந்தரங்கமாக மன்னன் ஒருவன் தன் பிரஜைக்கு செய்த அநீதி. சட்டத்தின் தீர்ப்பு. குற்றமற்ற கோவலனை கொன்றது சட்டத்தின் தீர்ப்பு. அப்போது பாண்டியன் தலைநகரை பற்றி எரித்தது கற்பு நெருப்பு, அது தர்மத்தின் தீர்ப்பு. அநீதிக்கு கணவனை பலியிட அழுது தவிக்கிறாள் மனைவி. நீலக்கொடி பறந்த ஏ பாண்டிய மண்டலமே, சங்கம் வளர்த்த தங்கத்தாயகமே, பொங்கி புலம்பும் உன் மகளை பார், பொறுமையாக உன் சேயை பார். வைகை நதியோடி வளம் பெருக்கும் தாயே, கண்ணகியின் கண்ணீருக்கு பதில் சொன்னாயாமே. கூடமடிந்தால் கோப்பெரும் தேவி என்று வரலாறு தந்தாயே. நான் சாக தயாராயிருக்கிறேன், ஆனால் தர்மத்தின் பதில் எங்கே? கற்புமனை ஆளின் கண்ணீர் நீதியற்ற ஆட்சியை சாய்க்கும் வாள் என்றாயே, எங்கே அந்த வாள்? எங்கே அந்த வாள்?
தாமதித்து விட்டான் திருமலை. வீரா, உன்னை காப்பாற்ற தவறிவிட்டான் மன்னன்.
இதனால் வீரன் அழைத்துச் செல்லப்படுகிறான் மாறுகால் மாறுகை வாங்குவதற்கு. அந்த இடத்திலே அந்த கொள்ளையர் கூட்ட தலைவன் இவனுடைய தண்டனையை ரசிப்பதற்கு வருகிறான். அவனை பார்த்து விட்ட வீரன் அங்கு அருகில் இருந்த கத்தியை எடுத்து வீரமாக வீசி அந்த கொள்ளையர் கூட்ட தலைவனை கொன்று விடுகிறான். நாம் எதற்காக மதுரைக்கு வந்தோமோ அந்த வேலையை திருப்தியாக செய்துவிட்டோம் என்ற மன நிம்மதியோடு வீரன் நிற்கும்போது அவனுடைய மா மாறுகை வலது கையையும் இடது காலையும் வெட்டி சாய்த்து விடுகிறார். இதனை கேள்வியுற்ற வெள்ளையம்மாள் ஓடி வந்து மன்னனிடம் முறையிடுகிறாள். நீ என்னை விரும்பிய காரணத்திற்காக ஒரு நல்லவனை அழித்து விட்டாயே என்று சொல்ல மன்னனுக்கு புரிந்து விடுகிறது. வீரனுக்கு நாம் தவறான தண்டனை கொடுத்து விட்டோம் என்று வீரனை காப்பாற்ற நிற்பதற்கு முன்னாலேயே அனைத்தும் அங்கு நடந்து முடிந்துவிட்டது. அதன் பிறகு வெள்ளையம்மாளும் பொம்மியும் வீரனின் மீது விழுந்து அவர்களும் மாண்டு வருகிறார்கள்.
நீங்கள் ஒரு குற்றமும் செய்யவில்லை. அழாதே அழாதே பொம்மி. பொம்மி மடியும் போதும் சிரித்துக் கொண்டே மடிந்தான் பொம்மியின் கணவன் என்ற புகழ் எனக்கு கொடு பொம்மி.
கொடுக்கிறேன் அத்தான். அதோடு கூடவே மடிந்தால் அவருடைய மனைவி என்ற பெருமையும் அடைந்தே தீருவேன்.
வெள்ளையம்மா, பொம்மி, இவள் உன் சகோதரி.
கடமையிலே உயிர் வாழ்ந்து
மூவரும் தெய்வமாகி விடுகிறார்கள். இன்றைய காலகட்டம் வரை பட்டியலினத்து மக்கள் வீரனை குலதெய்வமாக வணங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட ஒரு கதையிலே சில மாற்றங்களை செய்தார்கள் திரைப்படத்திற்காக. வீரன் உண்மையில உண்மையான சரித்திர கதையில் பார்க்கும் பொழுது பட்டியலினத்தில் பிற பிறந்தவன் தான் வீரன் என்பது உண்மை சரித்திர கதை. அது திரைப்படத்திற்காக ஒரு மன்னனுக்கு பிறந்த மகன் அந்த பட்டியலினத்து மக்களிடம் வாழ்ந்தான் என்று கதையை செய்து மாற்றியிருப்பார். அதே போல் உண்மையான சரித்திர கதையிலே வெள்ளையம்மாளாக வரும் அந்த கதாபாத்திரம், நாட்டிய நாட்டியக்காரி கதாபாத்திரம் வந்து மிகவும் தவறான ஒரு கதாபாத்திரமாக சித்தரிக்கப்பட்டது, மிகவும் மோசமான ஒரு கதாபாத்திரமாக சித்தரிக்கப்பட்டது. அதையும் மாற்றி அந்த வெள்ளையம்மாள் என்பவள் தவறானவள் அல்ல என்பது போல் இந்த கதையில் உருவாக்கியிருப்பார். இப்படி ஒரு சில மாற்றங்களை செய்து கண்ணதாசன் மிக சிறப்பான வசனங்களை எழுதியிருப்பார். பாடல்கள் மிக சிறப்பாக வந்திருக்கும். இந்த படத்துல பார்த்தீங்கன்னாக்கா ப பத்மினிக்கும் எம்ஜிஆருக்கும் பாடல்கள், காதல் பாடல்கள் எல்லாம் வரும். நாடகமெல்லாம் கண்டேன் இந்த நாடும் விழியிலே அப்படின்னு ஒரு பாட்டு, அது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து
நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, நாடகமெல்லாம் கண்டேன் உந்தன் ஆடும் விழியிலே, ஆடும் விழியிலே கீதம் பாடும் மொழியிலே, ஆடும் விழியிலே.
பொம்மியின் தோழிகள் வீரனை கலாய்ப்பது போல் ஒரு பாடல் இருக்கும். வாங்க மச்சான் வாங்க, உங்க வழியை பார்த்து போங்க, ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு பாடல். அதுக்கப்புறம்
வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், கிட்ட வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
எம்ஜிஆரும் பத்மினியும் கொள்ளையர் கூட்டத்திற்கு செல்கிறார்கள். அங்கு சென்று கொள்ளையர்கள் மனம் திருந்துவதற்கு உண்டானபடி ஒரு பாடல் எழுதியிருப்பார்கள். என்ன பாட்டுனாக்கா, கொள்ளையர்கள் மனம் திருந்துவது போல ஒரு பாடல். ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, நல்லா எண்ணி பாருங்க அப்படிங்கிற ஒரு பாடல்.
ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஏச்சி பிழைக்கும் தொழிலே சரிதானா எண்ணி பாருங்க, ஐயா
எண்ணி பாருங்க ஐயா, எண்ணி பாருங்க.
இதை வந்து தஞ்சை ராமையாதாஸ் எழுதியிருப்பார். கண்ணதாசன், தஞ்சை ராமையாதாஸ் இன்னும் மற்றும் பலர் எழுதியிருப்பார்கள். ஜி ராமநாதன் அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்திருப்பார். இந்த படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதிமூணாம் தேதி தமிழ் புத்தாண்டில் வெளியானது. இது இதற்கு முன்னால் வெளியாகி சாதனை படைத்த சந்திரலேகா என்ற பிரம்மாண்ட படத்தையே பின்னுக்கு தள்ளி வசூலில் அதைவிட பெரும் சாதனை படைத்தது. இது கோடிகளை குவித்த படம். முதன் முதலாக தமிழ் சினிமாவில் கோடிகளை குவித்த படம். அதே போல் பத்மினி இந்த படத்தில் சிவா எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்திருக்கும் முதல் படம். இந்த Madurai Veeran படம் தான் எம்ஜிஆருக்கும் பத்மினிக்கும் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்கி கொடுத்த படம். இந்த படத்திற்கு பிறகுதான் எம்ஜிஆர் மக்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு தலைவராக உருவாவதற்கு உருவான படம். பத்மினிக்கு இதன் பிறகு அதிக படங்களில் நாட்டியமாடும் படங்களாகவும் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகளாகவும் அமைந்து மிக சிறப்பான இடத்திற்கு வழிவகுத்து கொடுத்த படம் தான் இந்த Madurai Veeran. இப்படி பட்டியலத்து மக்கள் குலதெய்வமாக வழங்கும் மதுரை வீரனின் கதையை மிக சிறப்பான முறையிலே எடுத்து வெளியிட்டு மிக மாபெரும் வெற்றியடை செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடு இத்தொகுப்பை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.